அப்போ அது ஃபெயிலியர் ஆகும்போது தான் தெரிஞ்சது நம்ம அதில் தான் கற்றுக்க முடியும் அப்படின்ட்டு. அது ஒரு ப்ரைவேட் ஐடி கம்பெனியில் நம்ம வேலை செய்கிற அளவுக்கு வந்துட்டு ஈடுபாடாக நம்மளால் சம்பாதிக்க முடியுங்க. இப்போ மோஸ்ட்டாக கர்நாடகாவில் அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் மகாராஷ்டிரா, மும்பை, குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா அகமதாபாத்.
வணக்கம் VELAAN TV மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ணாமலை அவரோட பீஹைவ் ஃபார்மு. ஸோ அவர்கிட்ட நிறைய கொஷின்ஸ் இருக்குது, நம்ம அவர்கிட்ட கேட்போம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க.
என்னோடய பேர் கலையரசன் சார். நாங்கள் வேளாண் டிவிலேருந்து வந்திருக்கோம், ரைட்டுங்களா? உங்களோட பீஹைவ் ஃபார்மை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். உங்களை பற்றி சில ஓரிரு வார்த்தைகள்.
என்னோடய பேர் வந்துட்டு அண்ணாமலைங்க. நான் வந்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடிங்க. ஸோ இப்போ இந்த எடப்பாடியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 5 வருஷமாக theni valarppu தொழில் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய விவசாய பூமி அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே இது இல்லாமல் வந்துட்டு ஈரோடு மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பகுதிகளில் தேன் பெட்டியில் வச்சு தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இது மாதிரியான பகுதிகளை தேன் பெட்டி வச்சு தேன் உற்பத்தி பண்ணுறது, தேன் பெட்டியாக வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா நாங்கள் பெட்டிகளாகவும் கொடுத்துட்ருக்குங்க. இதுதான் உங்களோட பிரதான தொழிலாகவும் பண்ணிகிட்ருக்கோம். தேன் கூட சார்ந்த பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டு பொருட்களும் பண்ணிகிட்ருக்கு நாங்கள். ஆமாங்க.
ஓகே சார், இப்போது தேன் வளர்ப்பு அப்படிங்கிறது நீங்கள் எப்போ கற்றுக்க ஆரம்பிச்சிங்க, எப்போ இருந்து இது பண்ணிகிட்ருக்கீங்க?
இது நான் ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா 2018 வந்துட்டு ஆரம்பிச்சேங்க. 2018னா அப்போ தான் வந்துட்டு காலேஜ் முடிஞ்சு வெளியே வரோம் நம்ம. நாங்கள் வந்துட்டு ஒரு வருஷம் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அப்போலேருந்தே கொஞ்சம் ஈடுபாடு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் கற்றுக்கிட்டு ஒரு பெட்டி மூலியமாக வந்துட்டு ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அது ஒரு விஷயம் கற்றுக்கிட்ட பின்னாடி நம்ம ஒரு கமர்ஷியலாக வந்துட்டு போகணும் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2019லேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேலாக வந்துட்டு பண்ண ஆரம்பித்தோம். அதுவும் ஸ்டார்டிங் எடுத்தது அதிகமாக நாங்கள் போகலைங்க. ஒரு பெட்டி வாங்கிட்டு அதை வந்துட்டு ஒரு 4 பெட்டி ஆக்கணும். 4 வந்துட்டு அப்படியே ஒரு 30 பெட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி பண்ணி கொண்டு போனோங்க.
ஓகே சார், இப்போது இயர் வந்து 2018 ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போது 2018லேருந்து இப்போ நீங்கள் பார்க்குறப்போ நீங்கள் எவ்வளோ தூரம் வந்த மாதிரி உங்களுக்கு தெரியுது?
அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது நாங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு தான் சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு முன்னாடி ஒரு சில எங்களோட மாவட்டங்களுக்குள்ளே தான் வந்துட்டு நாங்கள் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். தேனாகட்டும், தேன் பெட்டிகளாகட்டும். இப்போ வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ணதை போக வெளி மாநிலங்கள்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா தேன் உற்பத்தியும் அதிகப்படுத்திகிட்டு இருக்கோம். அது போக வந்துட்டு பார்த்திங்கன்னா பெட்டிகள் வந்துட்டு உற்பத்தியும் வந்துட்டு அதிகப்படுத்தி கொடுத்துட்ருக்குங்க. கிட்டத்தட்ட அப்போ இருந்ததோட இப்போ ஒரு 100% மேலே நாங்கள் உற்பத்தி அதிகரிச்சிட்டோம்.
தேனீக்கள் வளர்ப்பில் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கான ஒரு கஸ்டமர் பேஸை உருவாக்கியிருக்கீங்க? எத்தனை பெட்டிகள் இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
இப்போ எங்களோட ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது ஒரு பெரிய தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் குறைஞ்சபட்சம் ஒரு 70 பெட்டிக்கு மேலே வந்துட்டு இருக்குங்க. இது மாதிரி மொத்தம் ஒரு 27 தோப்புகள் வந்துட்டு இருக்குது. ஒரு தோட்டத்துக்கு மினிமம் வந்துட்டு பார்த்திங்கன்னா 30 பெட்டி, 40 பெட்டி அந்த அளவுக்கு வச்சுக்குங்க. ஸோ இப்போ இதில் நம்ம உற்பத்தியாகக்கூடிய தேன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்குன்னு கொள்முதல் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 30 பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா மாதம் இவ்வளோ இவ்வளோ தேவைப்படும் அப்படின்ட்டு அவங்க மொத்த வியாபாரம் வாங்கி பண்ணக்கூடியவங்க. ஸோ அப்போ எங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மாதமே ஒரு 800 கிலோ அளவுக்கு உற்பத்தி பண்ணாலுமே உற்பத்திக்கு தேவைக்கு அதிகமாக வந்துட்டு எங்களுக்கு சப்ளையும் வந்துட்டு அதிகம். ஸோ எங்களால் கொடுக்க முடியாமல் தான் இன்னமும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை ஈடு கொடுக்குறது இன்னும் பெட்டிகளை உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்குங்க.
அதாவது டிமாண்ட் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போது நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ்நாடும் பண்ணிகிட்ருக்கீங்க, வெளி மாநிலத்திலும் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. இப்போது வெளி மாநிலம்னா எந்தெந்த மாநிலங்கள்? இப்போது பக்கத்தில் இருக்கிற மாநிலங்களா இல்லை தூரமாக இருக்கிற மாநிலங்களும் இருக்குங்களா?
நாங்கள் ஃபஸ்ட்டு மோஸ்ட்டாக கேரளா சைடு கொஞ்சம் கொடுத்தோங்க. அப்புறம் ஆந்திரா சைடு வந்துட்டு வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ மோஸ்ட்டாக கர்நாடகாவில் அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் மகாராஷ்டிரா, மும்பை, குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா அகமதாபாத்து, இங்கே எல்லாமே வந்துட்டு நாங்கள் ரிப்பீட்டடாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மாதிரியான இடங்களுக்கு ரிப்பீட்டடாக நாங்கள் வந்துட்டு கொடுத்து கொடுத்து அவங்களுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு பிடிச்சி போனதுனால அவங்க ரிப்பீட்டடாக நம்மகிட்டே வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெகுலராக நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்குங்க.
ஓகே, ரொம்ப பெரிய விஷயங்க. ஒரு பாதி இந்தியா கிட்ட கவர் பண்ணியாச்சு.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆக்சுவலாக இந்த இடத்த பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சரி ஒரு தோப்பில் மட்டும்தான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
புரிஞ்சுதுங்க.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து சொல்லும்போது இந்த மாதிரி நான் வெளி மாநிலத்துக்கும் பண்ணிகிட்ருக்கேன், அது இத்தனை பெட்டிகள் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்கிறது கேட்குறதுக்கு உண்மையில ஆச்சரியமாக இருக்குது. வந்துட்டுங்க. இப்போ வந்து நீங்கள் காலேஜ் படிக்கிற டைம் ஆகட்டும், இல்லை ஸ்கூல் படிக்கிற டைம் ஆகட்டும், நீங்கள் வந்து நான் இந்த பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது உங்களோட ஐடியாவாக இருந்ததா, இல்லை வந்துட்டு நான் இல்லை வேறு நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அந்த மாதிரி ஏதாவது ஐடியாவில் இருந்தீங்களா?
இல்லை, இது வந்து theni valarppu தொழில் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி எங்களோட ஃபேமிலி வந்துட்டு விவசாயம் சார்ந்த ஃபேமிலிங்க. theni valarppu அப்படிங்கிறது நமக்கு எப்போ தெரிஞ்சுதுன்னா, நாங்கள் +1 +2 படிக்கும்போது அதில் ஒரு சப்ஜெக்டாக இருந்ததுங்க. நாங்கள் வந்துட்டு அப்போ அக்ரி படிச்சிருந்தோம். ஸோ அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் ஈடுபாடு ஆனது. நாங்கள் காலேஜ் படிக்கும்போது டிப்ளமோ இன் அக்ரிகல்ச்சர் முடித்தோம். அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெண்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம படித்து படித்து வெளியே வரும்போது இது ஒரு தொழிலாகவே பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஈடுபானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொழில் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த தொழில் நமக்கு சூட்டபுள் ஆகுமான்னு பார்க்கணும். நம்மளோட இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த பகுதி. அப்போ அதனால் அந்த தொழில் நமக்கும் நிறைய இடங்களை பார்த்துக்கும். இந்த theni valarppu எல்லாமே நேச்சுரல் காலனி ஆகட்டும், இந்த மலை தேன், அடுக்கு தேன் எல்லாமே பார்த்துக்குவோம். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு முயற்சியோடு பண்ணோன்னா எங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு. அதே சமயம் வந்துட்டு சூழ்நிலையும் ஒத்து போச்சு. அதனால் எங்களுக்கு நல்லாவே கை கொடுத்ததுங்க இந்த தொழில்.
நீங்கள் வந்து இந்த இடத்துல நான் theni பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஐடியா பண்ணி இந்த ஊர் சைடில் நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க. இப்போது உங்களை மாதிரியே இல்லை இவர் பண்ணுறாரு இங்கே வந்து லாபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இங்கே பக்கத்தில் வேறு யாராவது பண்ணிகிட்ருக்காங்களா?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்ற தொழில் வந்துட்டு இப்போ நம்ம நிறைய தெரியும், வீட்டில் ஆடு வச்சுப்போம், மாடு வச்சுருப்போம். இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஃபார்மிங் பண்ணிட்டு மண்புழு வந்துட்டு முயல் வரைக்குமே ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்சு ஒன்றுங்க. இந்த theni valarppu அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 100ல் பாதிக்கு பாதி பேருக்கு தெரியாது, பாதிக்கு பேருக்கு தான் தெரியும். தேனீக்கள் வந்துட்டு பெட்டிகள் வச்சு வளர்க்க முடியும் அப்படின்ட்டு. அப்போ காமனாகவே தேனீக்கள் அப்படின்னாவே என்ன ஒரு பயம்னா கொட்டிடும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இதுக்கு பயந்துக்கிட்டு நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. நம்ம அதை வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கிறதுனால இப்போ தான் ஒரு சில பேர் வந்துட்டு சோசியல் மீடியாவெலாம் பார்த்துட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு வளர்க்கலாம் அப்படின்ட்டு வராங்க. ஸோ இப்போ பேசிக்காகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த தொழில் வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஒரு சில பேர் வந்துட்டு திறமையாக நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக இதுக்குள்ளே வழங்கி மட்டும் தான் சக்ஸஸ் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு கொட்டும், இல்லைன்னா அந்த தொழில் ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு அதை கொட்டுது, இல்லை அதை சரியான ஹேண்டில் பண்ண முடியலன்னா அதை விட்டு வெளியே போயிடுவாங்க.
இப்போ வந்துட்டுங்க theni valarppu இப்போ 2018லேருந்து பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 7 வருஷத்தில் நீங்கள் வந்து எவ்வளோ ஒரு வருமானம் பண்ணியிருப்பீங்க? எத்தனை பேருக்கு இதனால் ஒரு வாழ்க்கை, அதாவது எத்தனை பேருக்கு வருமானம் கொடுத்துருப்பீங்க? உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க அவங்க எத்தனை பேரோட வாழ்க்கையை நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்துட்டு தொழிலாக பண்ணுறது இல்லாமல் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா, எங்களே பேஸ் பண்ணி ஒரு 30 பேர் வந்துட்டு அவங்க ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய தேனை அவங்க வந்துட்டு சில்லறை வியாபாரம் இல்லாமல் மொத்த வியாபாரத்துக்கு மொத்த விலையில் வாங்கிக்குவாங்க. ஒரு குறைஞ்சபட்ச விலையில் வாங்கி அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. இவங்களோட முழு நேர தொழிலே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த தேன் விற்பனை மட்டும்தான். அப்போ வந்துட்டு ஒரு 30 பேருக்கு குறையில்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க இதை தொழிலாக பண்ணிட்டு இருக்காங்க. இது போக எங்ககிட்ட ஒரு 5 பேர் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இப்போ நாங்கள் இதை மேற்கொண்டு எக்ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அப்போ எங்களுக்கு மேற்கொண்டு வேலையாட்கள் வந்து தேவை. ஸோ இதை பேஸ் பண்ணி நமக்கு வருமானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இது எந்த அளவுக்கு வந்துட்டு ஈடுபாடாக தொடர்ச்சியாக வந்துட்டு ஒரு பொருளை வந்துட்டு உற்பத்தி பண்ணுறதை கம்மி பண்ணாமல் கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வருமானமும் வந்துட்டு இருக்குங்க. நமக்கு வந்துட்டு பொருட்களோட உற்பத்தியும் சரி, அதை நம்ம எந்த அளவுக்கு விரிவாக்கமாக கொண்டு போகிறோமோ அதை ஒரு ப்ரைவேட் ஐடி கம்பெனியில் நம்ம வேலை செய்கிற அளவுக்கு வந்துட்டு ஈடுபாடாக நம்மளால் சம்பாதிக்க முடியுங்க.
இப்போ வந்துட்டு theni valarppu ஓகேங்களா? இப்போது இதில் வந்து நீங்கள் இப்போ இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நம்ம வந்து இப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து இந்த டைமில் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஓகே, நான் வந்து கரெக்டான ரூட்டில் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? ப்ளஸ் வந்து இப்போ புதுசாக ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும்போது இதை கற்றுக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு வருஷங்கிட்ட ஆச்சுங்க. இந்த theni வளர்ப்புனா என்ன, இதில் என்னென்ன இடர்பாடுகள் வரும், என்னென்ன பிரச்சனை வரும், அதை வந்துச்சுன்னா எப்படி ரெட்டிஃபை பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வருஷங்கிட்ட ஆச்சு. இப்போ இது எல்லாமே எனக்கு தெரியுங்க, என்ன பிரச்சனை வரும், என்னென்ன தப்புகள் நடக்கும், அதை எப்படி நம்ம ரெட்டிஃபை பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ பிகினராக வராங்கன்னா அவங்கள ஒரு 4 மாதத்துலேயே கைடு பண்ணி அவங்கள ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆண்டர்ப்ரனராக எங்களால் கொண்டு வர முடியுங்க. அது மாதிரி தான் இப்போ கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ மோஸ்ட்டாக வந்துட்டு இது ஒரு எக்ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது போக வந்துட்டு இப்போ அவேர்னஸாக வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் வந்துட்டு நிறைய ட்ரைனிங்கு மீட்டிங்லாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணி இது மாதிரியான சோர்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு இந்த விஷயங்கள் தெரியறதில்ல. theni valarppu இது மாதிரியான இடங்கள்லையும் வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தோட்டங்கள் வந்துட்டு இருந்துமே இருக்கக்கூடிய இடத்துல ஆடு மாடு இது மாதிரியான குறிப்பிட்ட ஃபார்மிங் மட்டும் பண்ணிவிட்டு இதை யாரும் யூட்டிலைஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ இப்படியும் பண்ணலாம் அப்படின்னு எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டு இருக்குங்க. இப்போ ஒரு அளவுக்கு வந்துட்டு அது அடுத்த கட்டம் நோக்கி போயிட்டு இருக்குங்க.
இப்போ வந்து கவர்மெண்ட் சைடு இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம கவர்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயத்துறையாகட்டும், நம்ம வந்து பல்கலைக்கழகம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஆகட்டும், இப்போ இவங்க வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது இளைஞர்கள் வந்து தன்னோட சொந்த தொழில் தொடங்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கானது, அப்புறம் பார்த்திங்கன்னா theni வளர்ப்புக்கு தனியாக மானியங்கள், இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ட்ரைனிங் அட்டன் பண்ணீங்களா? ஏதாவது மானியங்கள் அந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களா?
அது
ட்ரைனிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு என்னதான் ஒரு தொழில் வந்துட்டு ஆர்வமாக இருந்தாலும், அதோட தொழில்நுட்பம் வந்துட்டு நமக்கு தெரிஞ்சுக்கணும். டெக்னிக்கலாக என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அப்போ அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ட்ரைனிங் வந்துட்டு போனோம். மதுரையில் வந்துட்டு போனோம். அப்போ அங்கே வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு theni வந்துட்டு இப்படி இருக்கும், இது இப்படி போய் தேன் எடுத்துகிட்டு வாங்கன்னு ஒரு மேலோட்டமான தொழில்நுட்பத்தை சொல்லிக் கொடுத்தாங்க. நம்ம ஒரு அடுத்த கட்டம் போகணும்னா வந்துட்டு அது நுணுக்கமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் மட்டும்தான் பண்ண முடியுங்க. ஸோ இப்போ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா, யாருமே அந்தளவுக்கு இன்டெப்த்தாக சொல்லிக் கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் வந்துட்டு அவங்களோட தொழில் ரகசியம் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். ரெண்டாவது, இது எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டால் எல்லாருக்கும் தேவையில்லாத ஒரு விஷயமா போயிடும். அப்போ ஒரு எந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு ஒரு நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் யாரும் வெளிவிட மாட்டாங்க. ஸோ இப்போ இதை நம்மளே தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சமான பெட்டிகளை வந்துட்டு வச்சு வச்சு ஃபெயிலியர் வந்துட்டு ஆகிட்டே இருந்தாங்க. அப்போ அது ஃபெயிலியர் ஆகும்போது தான் தெரிஞ்சது நம்ம அதில் தான் கற்றுக்க முடியும் அப்படின்ட்டு. அப்போ அது மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டுங்க. பேசிக் ட்ரைனிங் வந்துட்டு எடுத்தேங்க. ஒரு 2 பகுதியில் வந்துட்டு எடுத்தோம். பட் இருந்தாலும் தேனீக்கள் வந்துட்டு எப்படி கையாளுறது, என்னென்ன பண்ணணும்னு ஒரு மேலோட்டமான 40% தெரிஞ்சுதுங்க. இதில் அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நோய்கள் வந்துட்டு இருக்குது, பூச்சி வந்துட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் வந்துட்டு யாருக்குமே தெரியறதில்ல, எப்படி வந்துட்டு பாதிப்பு ஆகுதுன்ட்டு. அப்போ அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி இப்போ நாங்கள் ட்ரைனிங் வந்துட்டு கண்டக்ட் பண்ணால் அதை எப்படி வந்துட்டு வராமல் தடுக்கலாம் நாங்கள் பேசிக்காகவே எல்லாருக்கும் சொல்லிவிடுவோங்க. ஒளிவு மறைவு இல்லாமல் வந்துட்டு எல்லாமே நாங்கள் அவங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணுறது வந்துட்டு வியாபாரம் வந்துட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்குங்க.
ஓகே. இல்லை மானியங்கள் அந்த மாதிரி ஏதாவது கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஸ்கீம்ஸ் மாதிரி வாங்கியிருக்கீங்களா?
கவர்மெண்ட் சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ மானியத்தில் வந்து கொடுக்குறாங்க பெட்டிகள். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இன்னும் ஸ்கீமெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. நான் வந்துட்டு அதை எதுவும் ட்ரை பண்ணலைங்க.
ஓகே
லோன் ஆகட்டும், இல்லை வந்துட்டு எந்த ஒரு கவர்மெண்ட் சைடு இது பண்ணலைங்க. செல்ஃபாக நம்மளால் என்ன பண்ண முடியும், அதில் வந்துட்டு எவ்வளோ நம்மளால் பொட்டன்ஷியலாக ரெடி பண்ண முடியுன்ட்டு நாங்கள் அப்படி தான் கொண்டு வந்துருக்கோம். இப்போ வரைக்கும் நாங்கள் எதுவும் லோனு எதுவும் பண்ணலைங்க. ம்.
ஓகே, ரொம்ப ஹாப்பி. இப்போது புதுசாக யாராவது நம்ம ட்ரைனிங்க்கு போனால், நான் எப்படின்னா இன்றைக்கி நான் வந்து ஓகே நான் இன்றைக்கி வந்து எனக்கு நல்லா இருக்குது, இந்த இது பண்ணலான்னு தோணுது அப்படிங்கிறப்போ நான் உங்களை அப்ரோச் பண்ணால் நீங்கள் வந்து எனக்கு ட்ரைனிங் பண்ணலாம், நீங்கள் அடுத்த லெவலுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க.
கண்டிப்பாங்க. இப்போ நாங்க முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணோம்னா, எங்களோட பகுதிகள்ல வர சொல்லுவோம். நீங்க எந்த மாவட்டமா இருந்தாலும் இங்க வந்து கத்துக்கங்க. தேனீகள் எப்படி கையாளுறது எல்லாமே சொல்லிக் குடுத்து பிராக்டிகலா நீங்க கத்துக்கலாம். இல்ல எங்களால வர முடியல. உதாரணத்துக்கு மதுரையோ, இல்ல காஞ்சிபுரம் சைடு ரொம்ப தொலைதூரத்தில இருக்கு. எங்களால வர முடியாது அப்படிங்கும்போது, நாங்க என்ன பண்ணுவோம்னா, ஒரு 5 பெட்டிகள் அளவுக்கு ஆர்டர் அவங்க சொல்றாங்கன்னா, நாங்களே அவங்க இடத்துக்கு கொண்டு போயிட்டு ஃபிட் பண்ணி குடுத்துட்டு ட்ரைனிங்கும் பண்ணிட்டு வந்துடுவோங்க.
ஓகே.
அப்ப இதுவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.
ஓ, இது பெட்டரான ஐடியாவாக இருக்குது ஆக்சுவலாக. இப்போ லாங்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
ஆமா.
இப்போது எப்படி சார், இப்போது 5 பெட்டி கொண்டு போகிறீங்கன்னா இப்போ அந்த ட்ரைனிங்னா அது எத்தனை நாள் இருக்கும், இல்லை ஒரே நாளில் முடிஞ்சிருமா?
ட்ரைனிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு நாள் வந்துட்டு வராதுங்க. ஹாஃப் டேவும் வராது. கொண்டு போயிட்டு குடுத்து ஃபிட் பண்ணி குடுத்துருவோம். இதில என்ன மெயின்டனன்ஸு, இது எது பண்ணா இந்த நாள்ல வந்துட்டு உங்களுக்கு ஹனி வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுரும். இவ்வளோ நாள்ல ஹனி கிடைக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு தெளிவுபடுத்திடுவோம். அது போக பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா விஷயத்தையும் வந்துட்டு ஒரு ட்ரெய்னர்கிட்ட நம்ம அதாவது ஒரு பயிற்சி எடுக்கிறவர்கிட்ட வந்துட்டு சொன்னோம்னா, அவர் குழம்பிடுவாங்க.
கண்டிப்பாக.
முக்கியமான விஷயத்த சொல்லிட்டோம்னா, பேசிக்கான விஷயத்த அவரே கத்துக்குவாரு.
அதுக்கப்புறம் அவர் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் வந்து அதுக்கான ஹெல்ப் பண்ணிக்கலாம்.
நாம அது சொல்லிடுவோம். அதுக்குண்டான வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே குடுத்து என்ன தெளிவுபடுத்திடுவோம்.
ஓகே. ஓ, இது நல்ல அப்ரோச்சாக இருக்குது ஆக்சுவலாக.
ஆமாங்க.
இப்போ ட்ரைனிங் இப்போ இங்கே வராங்க இல்லையா, இதுக்கு ஏதாவது சார்ஜ் பண்ணுறீங்களா, இல்லை அங்கே போய் ஏதாவது ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஏதாவது சார்ஜ் பண்ணுறீங்களா?
இப்போ பெட்டி வந்துட்டு ஆர்டர் பண்ணாங்கன்னா நாங்கள் அவங்க இடத்துலயே ஒரு 5 பெட்டிங்கும்போது அது முதல் வந்துடுங்க.
ஓகே
நாங்கள் அங்கேயே கொண்டு போய்ட்டு வச்சு சொல்லி கொடுத்துடுவோம். இப்போ நம்மளோட இடங்களுக்கு வந்துட்டு ட்ரைனிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்கன்னா நாங்கள் ஒரு பர் ஹெட்டுக்கு வந்துட்டு 500 சார்ஜ் பண்ணாங்க. அவங்களுக்கு ஃபுட்டு, டீ, ஸ்நாக்ஸு, அதுவும் இல்லாமல் நோட்டு, கைடு எல்லாமே கொடுத்து இந்த சார்ஜ் வந்துட்டு மோஸ்ட்டாக பண்ணுவாங்க. இதில் வந்துட்டு நம்ம தியரிட்டிக்கலாகவும் ப்ராக்டிக்கலாகவும் கற்றுக்கலாம். ஒரு பெட்டியில் எங்கே வைக்கணும், எப்படி என்னென்ன பண்ணணும், அது எப்படி தேன் எடுக்கணும், தேன் எடுத்தால் வந்துட்டு எப்படி ப்ராசஸ் பண்ணணும், ப்ராசஸ் பண்ணாடி எப்படி சேல்ஸ் பண்ணணும், உங்களுக்கு பத்தலைன்னா நாங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே. இல்லை உங்களுக்கு எக்ஸஸாக வந்துட்டு இருந்தாலுமே நாங்களும் பை பண்ணிக்குவோம். இது எல்லாமே.
ஓகே ஓகே சார். எப்படி அது கேம்ப் மாதிரி பண்ணுவீங்களா, இல்லை தனியாக வந்தாலும் எனி டைம் ட்ரைனிங் மாதிரி இருக்குமா, இல்லை ஒரு கேம்ப் மாதிரி
நீங்கள் இண்டிவிஜுவலாக வந்தீங்கனாலும் நம்மளோட ஃபார்மில் வந்துட்டு சொல்லி கொடுத்துருவாங்க.
சொல்லிக் கொடுக்கலாம்? ஓகே,
அதே சமயம் வந்துட்டு நாங்கள் மந்த்லி ஒன்ஸ் அலௌன்ஸ் பண்ணுவோம். இந்த தேதியில் வந்துட்டு ட்ரைனிங் நடக்குது, இவ்வளோ பேருக்கு மட்டும் அலௌடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்போங்க.
ட்ரைனிங் இருக்குது. ஓகே ஓகே, இது ஆக்சுவலாக நல்ல விஷயங்க.
அப்போ அதுலேயும் ட்ரைனிங் நடக்குங்க.
ஏன்னா புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுக்குற அளவுக்குன்னா ரொம்ப பெரிய விஷயம் தான் ஆக்சுவலாக.
ஆமாங்க.